ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மறுமலரினன் துறந்து விட. பழனிமலை திருப்புகழ். ராகம் ஹம்சானந்தி, தாளம் சதுஸ்ர ரூபகம்.
மறுமலரின துறந்து விடவினை அருந்த
அந்தி மதியொடு
பிறந்து முன்பை பகையாலே.
மறுமலரினன்
துறந்து விடவினை அருந்த
அந்தி மதியொடு
பிறந்து முன்பை பகையாலே.
வகைதனை
மறந்தெழுந்து முறைதனை அருந்தி அந்த மதலையன வந்து கொண்டு வடிவாகி. பகைதனை மறந்தெழுந்து முறைதனை அருந்தி அந்த மதலையன வந்து கொண்டு வடிவாகி. இருமய கொழுந்து வந்து பொதுவயரகம்
புகுந்து இரவு பகல் கொண்டொடுங்கி
அசடாகும். இருமய கொழுந்து வந்து பொதுவயரகம் புகுந்து இரவு பகல் கொண்டொடுங்கி அசடாகும். இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணம் உன்னிணையடி வணங்க என்று பெறுவேனோ.
துறந்து
இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணம் துறந்து உன்னிணையடி வணங்க என்று பெறுவேனோ. திருவோடு பெயர்ந்திருந்த வனமிசை நடந்து
இலங்கை திகழெறியிடும்
குரங்கை நெகிழாத. திருவோடு பெயர்ந்திருந்த வனமிசை நடந்திலங்கை
திகழெறியிடும்
குரங்கை நெகிழாத. இடமுள முகுந்த கஞ்சன்
வரவிடுமில் வஞ்சகங்கள்
செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாள. இடமுள முகுந்த கஞ்சன் வரவிடுமில் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாள.
பறிவொடு
மகிழ்ந்திரஞ்ச மறுவிடை தவழ்ந்து
நின்ற பரமபத நண்ப அன்பின் மருகோனே.
பறிவோடு மகிழ்ந்திரையில் மறுவிடை தவழ்ந்து
நின்ற பரமபத நண்ப அன்பின்
மருகோனே.
பதுமமிசை
பண்டலம்பு துணை பல விளங்கு பழனி மலை வந்த வந்த பெருமாளே.
துங்க பதுமமிசை
வண்டலம்பு துணை பல விளங்கு துங்க பழனி மலை வந்த வந்த பெருமாளே.
இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணம் துறந்து உன்னிணையடி வணங்க
என்று பெறுவேனோ.
இருவினை
பொதிந்த இந்த ஜனன மரணம் துறந்து உன்னிணையடி வணங்க என்று பெறுவேனோ.
பதுமமிசை
வண்டலம்பு பல விளங்கு பழனி மலை வந்த வந்த பெருமாளே.
துணை துங்க பதுமமிசை
வண்டலம்பு துணை பல விளங்கு துங்க பழனி மலை வந்த வந்த பெருமாளே.
மறுமலரினன் என துவங்கும் திருப்பழனி திருப்புகழ். மறுமலரினன் துறந்துவிட வினை அருந்த அந்தி மதியொடு பிறந்து முன்பெய் வதையாலே. மறுமலரினன் வாசனையுள்ள தாமரை மலர்களை விற்றிருக்கும் பிரமன் துறந்துவிட வினை அருந்த செய்த வினையின் பயனை அனுபவிக்க அந்தி மதியோடு பிறந்து முடிவான 10 மாதத்திலே பிறந்து அல்லது மாலையிலே தோன்றும் சந்திரன் போல வடிவோடு பிறந்து முன்பெய் வதையாலே முன்பு செய்த கொடு வினைகளாலே வகைதனை மறந்து எழுந்து முலைதனை அருந்தி அந்த மதலையென வந்து குன்றின் வடிவாகி. வகைதனை மறந்து எழுந்து வந்த வகையை மறந்து எழுந்து முலைதனை அருந்தி முலையுண்டு அந்த மதலையென அழகிய குழந்தையாக வந்து வளர்ந்து குன்றின் வடிவாகி பருத்த மலை போன்ற வடிவை அடைந்து இருமயல் கொடும் துவண்டு பொதுவையர் அகம்புகுந்து இரவு பகல் கொண்டு ஒடுங்கி அசடாகும். பெருத்த காமமயக்குடன் வாடி பொதுமகளிருடைய வீடுகளிலே புகுந்து இரவும் பகலும் அதே வேலையாக இருந்து ஒடுங்கி அசடாகும் மூடனாகும். இருவினை பொதிந்த இந்த ஜனன மரணம் துறந்து இணை அடி வணங்க என்று பெறுவேனோ.
இருவினை பொதிந்த இந்த நல்வினை தீவினை இரண்டும் மூடிய இந்த ஜனன மரணம் துறந்து பிறப்பு இறப்பு என்பவற்றை விட்டு உன் இணையடி வணங்க என்று பெறுவேனோ, உன் இணையடிகளை வணங்கும் பேற்றி என்று பெறுவேனோ. திருவொடு பெயர்ந்து இருண்ட வனமிசை நடந்து இலங்கை திகழ் எரி இடும் குரங்கை நெகிழாத. லக்ஷ்மியாம் சீதையுடன் அயோத்தி நகரை விட்டு நீங்கி இருண்ட வனமிசை நடந்து இருள் சூழ்ந்த காட்டிலே நடந்து இலங்கை திகழ் எரியிடும் குரங்கை இலங்கையை விளங்கும் எரிக்கு இரையிட்ட குரங்காம் அனுமனை நெகிழாத கைவிடாத திடமுள்ள முகுந்தர் கஞ்சன் வரவிடு மெல் வஞ்சகங்கள் செறிவுடன் அறிந்து வென்ற பொறியாளர். திடமுள்ள முகுந்தர் தீரமுள்ள ஸ்ரீராமர் கஞ்சன் வரவிடு மெல் வஞ்சகங்கள் கம்சன் அனுப்பின நயவஞ்சக சூழ்ச்சிகளை செறிவுடன் அறிந்து கூர்மையாக உணர்ந்து அவைகளை வென்ற பொறியாளர் வென்ற அறிவாளர். பரிவொடு மகிழ்ந்து இறைஞ்சு மருதிடை தவழ்ந்து நின்ற பரமபத நண்பர் அன்பின் மருகோனே. அன்புடன் மகிழ்ந்து வணங்கும் மருதிடை தவழ்ந்து நின்ற மருத மரங்களின் இடையே தவழ்ந்து நின்றவரும் பரமபத நண்பர் பரமபதத்திலிருக்கும் நண்பருமான அன்பின் மருகோனே திருமாலினுடைய மருகனே. பதுமமிசை வண்டு அலம்பு சுனை பல விலங்கு துங்க பழனிமலை வந்து அமர்ந்த பெருமாளே. பதுமமிசை வண்டு அலம்பு தாமரையின் மீது வண்டுகள் ஒலிக்கின்ற சுனை பல விலங்கு துங்க சுனைகள் பல விளங்குகின்ற பரிசுத்தமான பழனிமலை வந்து அமர்ந்த பெருமாளே, பழனிமலை மீது அமர்ந்த பெருமாளே, நல்வினை தீவினை இரண்டும் மூடிய இந்த பிறப்பு இறப்பு என்பவற்றை விட்டு உன் இணையடிகளை வணங்கும் பேற்றை என்று பெறுவேனோ. பரிவோடு மகிழ்ந்து இறைஞ்சு மருதிடை தவழ்ந்து நின்ற என்பதற்கு நளகூபரன் மணிகிரீவன் என்னும் குபேரபுத்திரர் இருவரும் மதுபானம் செய்து ஜலக்கிரீடை செய்து ஆடையின்றி நாரதர் முன்னிலையிலே இருந்ததால் மரம் போல நிற்கும் நீங்கள் மரங்களாவீர் என அவரால் சபிக்கப் பெற்றார்கள். அவர்களும் மருத மரமானார்கள். உரலில் கட்டப்பட்ட கண்ணன் அந்த உரலை இழுத்துக்கொண்டு தவழ்ந்து இந்த இரட்டை மருத மரத்தின் நடுவிலே செல்ல மரங்கள் இரண்டும் முறிந்து விழுந்தவுடன் இருவரும் சாபம் தீர்ந்து கண்ணனை பரிவோடு மகிழ்ந்து இறைஞ்சி சென்றார்கள் என்பது வரலாறு.
என்ற திருப்புகழ் முதல் முதலில் உங்களுக்கு 15ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு உங்கள் வீட்டில் ஒலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் திரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை கரோகரா.